ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ரொம்பவே சுவாரஸ்யமான ஒரு தகவல் தாங்க. பொதுவாக ஒவ்வொரு கிரகங்களும் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா குறிப்பிட்ட கால இடைவெளியில் ஒரு ராசியில இருந்து இன்னொரு ராசிக்கு வந்து பயிற்சி ஆவாங்க. ஸோ அப்படி பார்க்கையில் இந்த ஒரு பயிற்சி தான் கண்டிப்பாக ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலுமே மாற்றத்தை வந்து ஏற்படுத்தி கொடுக்குது. அதாவது 2025ஆம் வருடம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஒரு வருடம்னு சொல்லலாம். ஏன்னா வருடாந்த கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சனி, ராகு, கேது மற்றும் குரு இந்த கிரகங்களுடைய பெயர்ச்சிகள் எல்லாமே இந்த ஆண்டில் வந்து நடக்குதுங்க. ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அதி அற்புதமான மாற்றங்கள் தான் இந்த ஆண்டில் வந்து நிகழப்போகுது. அதுவும் பார்த்தீங்கன்னா 2025ஆம் ஆண்டில் ஏற்படக்கூடிய சர்ப்ப கிரகங்களினுடைய பயிற்சியை சொல்லக்கூடிய ராகு கேதுவினுடைய பயிற்சி மே மாதம் 19ஆம் தேதியால் வந்து நடந்து முடிஞ்சிருக்கு. அதாவது இந்த ராகு மற்றும் கேது கிரகங்களுடைய பலன்கள் பார்க்கையில் எப்படி வந்து கன்னிராசினியர்களுக்கு வந்து கிடைக்க போகுது அப்படின்றதையும், உங்களுக்கு பாதிப்புகள் ஏற்படாமல் இருக்க செய்யக்கூடிய பரிகாரங்கள், வழிபட வேண்டிய தெய்வம் என்ன, இது எல்லாத்தையுமே தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். ஆன்மீக ரீதியாக இந்த ஒரு தகவலை பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா இன்னும் 1.5 ஆண்டுகளுக்கு வந்து ராகு மற்றும் கேதுவினுடைய பயிற்சி இந்த இடத்துல தான் இருக்க போகுது. ஸோ இந்த இடத்துல அமர்ந்து உங்களுக்கு பலன்களை வந்து கொடுக்க போகிறாங்க. அதனால இந்த 1.5 வருஷத்துக்குள்ளே நீங்கள் என்ன மாதிரியான வழிபாடுகள்லாம் செய்தால் உங்களுக்கு ராகு மற்றும் கேதுவால் ஏற்படக்கூடிய தாக்கங்கள் குறையும், என்னென்ன விஷயங்களை செய்யணும் செய்யக்கூடாது அப்படின்றத பற்றிலாம் முழுமையாக கண்டிப்பாக நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும். அதனால் வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்து பயன்பெறுங்க. ஒவ்வொரு கிரகங்களுமே குறிப்பிட்ட கால இடைவெளியில் தங்களுடைய இடங்களை வந்து மாற்றுவது வழக்கமான ஒன்று தான். அந்த வரிசையில் இந்த ஆண்டு சிறப்பாக பார்த்திங்கன்னா சனி, குரு, ராகு, கேது இந்த கிரகங்கள் எல்லாமே வந்து பயிற்சியாகிறாங்க. அதுவும் பார்த்திங்கன்னா ஒரே ஆண்டில் இந்த 3 கிரகங்களும் பயிற்சியாகிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்ததுன்னு சொல்லலாம். சந்திரன் மற்றும் சூரியனால் கிரகணம் ஏற்படும் பொழுது உருவாகக்கூடியது தான் நிழல் கிரகங்கள். ஏன்னா இந்த கிரகங்களுக்குன்னு தனித்துவமான இடம் எதுவுமே வந்து கிடையாது. பெரும்பாலும் பார்த்திங்கன்னா இந்த ராகு கேதுவை வந்து தீங்கு செய்யக்கூடிய கிரகங்கள் அப்படின்னு தான் எல்லாருமே வந்து தெரிஞ்சு வச்சுருக்காங்க. அதாவது பெரும்பாலும் தீங்கு விளைவிக்கும் அப்படின்னு எல்லாராலையும் நம்பப்படக்கூடியது அப்படின்னாலுமே இந்த கிரகங்கள் மட்டும்தான். ஆனால் இந்த டைம் பார்த்தீங்கன்னா இந்த ராகு கேதுவினுடைய பயிற்சி கண்டிப்பாக ஒவ்வொரு சில ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையிலையும் நிறைய பாதிப்புகளை ஏற்படுத்தினாலுமே கூட ஒரு சில ராசிக்கு நல்ல பலன்களையும் வந்து கொடுக்க இருக்குங்க. ஸோ அப்படி பார்க்கையில் என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் கன்னிராசினியர்களுக்கு கொடுக்க போகுது அப்படின்றத இப்போ நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்க போகிறோம். ராகு கேது அப்படின்னாலே பாதிப்பு அப்படின்னு மக்கள் பலரும் பார்த்தீங்கன்னா இன்னும் நினச்சிட்டு இருக்காங்க. அந்த நினைப்பு அப்படிங்கிறதெல்லாம் கண்டிப்பாக வந்து பொய்யானதாங்க. அப்படிலாம் நிச்சயமாக வந்து எதுவுமே கிடையாது. ஏன்னா நல்லது கெட்டது ரெண்டுமே கலந்தது தான் வாழ்க்கை. அதே போல தான் கிரகங்களும் நன்மை மற்றும் தீமை ரெண்டும் சேர்ந்தே தான் ராகு மற்றும் கேது வந்து கொடுக்க போகிறாங்க. கன்னிராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ராகு மற்றும் கேது பயிற்சியாகி இருக்கக்கூடிய இடங்கள் பார்த்தீங்கன்னா மீனராசியிலிருந்து ராகு பகவான் கும்பத்துக்கும், கன்னிராசியிலிருந்து கேது சிம்மத்துக்கும் வந்து போகிறாங்க. பெரிய பிரச்சனைகளை இதுவரைக்கும் சந்தித்து வந்த மோசமான நிலையில தள்ளப்பட்ட மீனம் மற்றும் கன்னிராசி நேயர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டங்கள் தான் வந்து காத்துட்ருக்குன்னு சொல்லணும். மிகப்பெரிய சந்தோஷம் வந்து கிடைக்க போகுது. ஸோ அந்த வகையில் கன்னிராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டங்கள் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்குங்க.
ஏன்னா உங்களுடைய ராசியில் இருக்கக்கூடிய கிரகம் இப்போ மாறி போக போகிறாங்க. கன்னிராசிக்கு கடந்த காலத்தில் ஏற்பட்ட மனக்கசப்புகள் எல்லாமே இப்போ வந்து நீங்க போகுது. ஆரோக்கியத்தில் பிரச்சனைகளை சந்தித்தவர்களுக்கு கூட ஆரோக்கியம் வந்து சிறப்படைய போகுதுன்னு சொல்லலாம். வயிறு நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளால் நீங்கப்பட்ட வேதனைகள் அத்தனையுமே வந்து முழுமையாக வந்து நீங்கக்கூடிய ஒரு நேரம் தான். ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா திருமண தடையால் வந்து பாதிப்பு வந்துங்களை வந்து அடைஞ்சிருப்பீங்க. அப்படிப்பட்டவர்களுக்கு இந்த டைமில் திருமண தடையும் பார்த்தீங்கன்னா நீங்க போகுதுங்க. திருமண தடை இருந்தவர்கள் எல்லாருக்குமே அந்த தடை நீங்கி திருமணம் நிச்சயமாக வந்து நடக்கும். ஸோ கண்டிப்பாக தைரியமாக இருங்க. ஏன்னா கேது விரயஸ்தானத்தில் வந்து அமர போகிறாரு. விரயஸ்தானத்தில் அமரக்கூடிய கேது என்ன பண்ணுவார் அப்படின்னா பணியில் மாற்றங்களை வந்து கொடுப்பார். அதே ராகு பார்த்தீங்கன்னா ஆறாவது இடத்துக்கு வந்து வரப்போகிறாரு. ஸோ கன்னிராசி நேர்களை பொறுத்த வரைக்கும் ராகு ஆறாவது இடத்துக்கு வர்றது அப்படிங்கிறது மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். அது இல்லாமல் போட்டித் தேர்வுகள்லாம் நீங்கள் வந்து கலந்துக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக முதன்மையான ரேங்க்கில் வந்து நீங்கள் வெற்றி பெற முடியும். ஸோ வந்து கவலையே படாமல் காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் எழுதுறவங்கெல்லாம் கண்டிப்பாக வந்து அட்டன் பண்ணுங்கள். அதே போல் உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களும் அப்படி தான். உத்தியோகத்தில் நிறைய பேர் உங்களுக்கு போட்டி பொறாமைகளோடெல்லாம் வாழ்ந்திருப்பாங்க, கூடவே வேலை செஞ்சுருப்பாங்க. ஆனால் அந்த போட்டி பொறாமைகளை எல்லாம் தாண்டி இப்போ நீங்கள் வந்து முன்னேற போகிறீங்க. ஏன்னா உத்தியோகத்தில் உங்களை எதிர்த்தவர்கள் எல்லாருமே இப்போ பொட்டி பாம்பாக உங்ககிட்ட வந்து அடங்க போகிறாங்க. ஸோ நீங்கள் சிறப்பாக வந்து இருக்க போகிறீங்க. அது மட்டும் இல்லாமல் கடன் பிரச்சனையால் தான் எனக்கு இவ்வளோ பாதிப்புகள் இருக்குது, இல்லைன்னா என்னுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒவ்வொரு கன்னிராசி நேயர்களும் குறித்து வச்சுக்கோங்க. உங்களுடைய கடன் சுமை கட்டாயமாக வந்து குறைய போகுது. ஏன் சொல்லப்போனால் முழுமையாக கூட விலகிடும் அப்படின்னு கூட சொல்லலாம். புதுசாக வீடு கட்டுறது, இருக்கக்கூடிய வீட்டை புனரமைக்கிறது, மேலும் இது போல் விஷயங்களுக்காக சின்ன சின்ன விஷயங்களில் நீங்கள் சுப செலவுகள் வந்து செய்ய வேண்டி இருக்கும். ஆனால் இது மாதிரி சுப செலவுகளை நீங்கள் செய்கிறதா இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கு கரெக்டான ஒரு பிளானிங் இருக்கணும். பெருசாக எதுலேயும் திட்டமிட்டு அதில் வந்து மாட்டிக்காதீங்க. உங்களுடைய சக்திக்கு என்ன செய்ய முடியுமோ அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பிளான் பண்ணீங்க அப்படின்னா பிரம்மாண்டமான வெற்றி உங்களுக்கு வந்து கிடைக்குங்க. அதெல்லாம் எந்த ஒரு விதமான மாற்று கருத்துமே கிடையாது. ஸோ கன்னிராசி நேயர்கள் திருமணமாகி இன்னும் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் கண்டிப்பாக இந்த ஆண்டில் வந்து குழந்தை பாக்கியம் இருக்குது. ஸோ குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கு நிறைய சான்ஸ்லாம் இருக்குது. அது எல்லாமே உங்களுடைய கையில் தான் இருக்குது. என்ன விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு வந்து சக்ஸஸ் ஆக போகுது அப்படின்றதெல்லாம். மேலும் பார்த்தீங்கன்னா எல்லா காரியத்திலுமே உங்களுக்கு வெற்றிகள் வந்து குவியக்கூடிய ஒரு நேரத்தை வந்து நீங்கள் நெருங்கிட்டீங்க. இது நாள் வரைக்கும் பட்ட கஷ்டங்கள் எல்லாமே நீங்க போகுது. ஸோ குடும்பத்தில் மகிழ்ச்சி இல்லை, நிம்மதி இல்லை, ரொம்பவே வந்து கஷ்டமான ஒரு சூழ்நிலைகளோடு தான் நாங்கள் வாழ்ந்துட்டுருக்கோம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒவ்வொருவருமே இனி வந்து அதில் நல்ல ஒரு மாற்றத்தை வந்து பார்க்க போகிறீங்க. ஏன்னா இந்த ஆண்டு நிகழ்ந்திருக்கக்கூடிய ராகு மற்றும் கேதுவினுடைய பயிற்சி உங்களுக்கு அத்தனை விதமான வளங்களையும் வந்து கொடுக்க போகுது. சிறப்பான மாற்றங்கள் இருக்குது. குடும்பத்தில் மகிழ்ச்சியானது நிறைந்து காணப்படும். நீங்கள் என்னெல்லாம் செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் நீங்கள் கரெக்டாக வந்து செஞ்சிடுவீங்க. ஏன்னா உங்களுடைய திட்டமிடல் அந்த டைம் சரியாக இருக்க போகுது. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா கன்னிராசி நேயர்களுக்கு புதன் தான் வந்து காரகன், அதாவது ராசியினுடைய நாயகன், அவர் வந்து எப்போதுமே புதன் அப்படின்னாலே புத்திக்காரகன் தான். அது மட்டும் இல்லாமல் இந்த டைமில் பார்த்தீங்கன்னா ராகு மற்றும் கேதுவும் உங்களுக்கு வந்து ரொம்பவே உறுதுணையாக இருக்க போகிறாங்க. ஸோ இதனால் உங்களுடைய வாழ்க்கையில் பிரம்மாண்டமான வெற்றிகள் காத்துட்ருக்குன்னு சொல்லலாம். மேலும் பார்த்தீங்கன்னா எல்லா விஷயத்திலுமே நீங்கள் வெற்றிகளை பார்த்து வாழ்க்கையில் சிறப்பான மாற்றங்களை வந்து அடைய போகிறீங்க. நீங்கள் எதிர்பார்க்காத விஷயங்கள் எல்லாம் இப்போ வந்து உங்களுக்கு நடக்க போகுது. ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இது நாள் வரைக்கும் பட்ட கஷ்டங்கள் எல்லாமே வந்து தீரப்போகுது. துயரங்கள் நீங்கி நீங்கள் ரொம்ப ரொம்ப குதூகலமான ஒரு வாழ்க்கைக்குள்ளே வந்து போக போகிறீங்க. குடும்ப வாழ்க்கையில் என்ன பிரச்சனையோடு இருந்தாலுமே கூட அது எல்லாமே தீரப்போகுது. ஸோ அந்யோன்யம் பார்த்தீங்கன்னா கணவன் மனைவிக்குள்ளே அதிகரிக்க ஆரம்பிக்கும். இருந்தாலுமே கூட இந்த காலகட்டங்களில் நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படின்னா ஒரு சில விஷயங்கள் இருக்குது, அதையும் வந்து கரெக்டாக தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஏன்னா என்னென்ன விஷயங்கள் நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படின்றத தெரிஞ்சுக்கும் பொழுது அந்த விஷயத்தில் இருந்து ஓரளவுக்கு நீங்கள் வந்து கொஞ்சம் முன்னாடியே வந்து ப்ரீ பிளானிங்கோடு இருந்துக்க முடியும். அதில் முதல்ல நீங்கள் பார்க்கக்கூடியது பணி சுமை தாங்க அதிகரிக்க போகுது. அதனால் வேலை பளு இந்த ஆண்டு உங்களுக்கு அதிகமாக தான் இருக்கும். அந்த வேலையை எப்படியெல்லாம் வந்து குறைக்கலாம், என்ன மாதிரி வந்து செஞ்சால் நம்மளுடைய வேலைகளை வந்து சீக்கிரம் செய்ய முடியும், ஈஸியாக செய்ய முடியும் அப்படின்ற டெக்னிக்கெல்லாம் கண்டிப்பாக நீங்கள் வந்து கற்றுக்கிட்டே ஆகணும். அப்போ தான் உங்களால் அதிலேருந்து முழுமையாக வந்து விடிவு பெற முடியும். அது மட்டும் இல்லாமல் வேலை அதிகமாக இருக்கிறது அப்படின்னால அந்த வேலையை கரெக்டாக நீங்கள் பிளான் பண்ணாமல் இருந்தீங்கன்னா செய்யறதுக்கு கூட கொஞ்சம் நேரம் ஆகும் இல்லையா? அப்படி நேரம் ஆகும்பொழுது உங்களுடைய தூக்கம் பாதிக்கடையும். அப்போ தூக்கம் பாதிப்பு அடைஞ்சது அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக ஆரோக்கியம் வந்து பாதிப்படைய ஆரம்பிச்சிடும். ஸோ அதனால் என்ன பண்ணணும் அப்படின்னா கரெக்டான பிளானிங்கோடு இருந்தீங்க அப்படின்னா இந்த தூக்கமின்மை பிரச்சனையும் உங்களால் வந்து சரி பண்ண முடியும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா முதுகு வலி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் இந்த டைமில் உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கணும். தேக ஆரோக்கியம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதற்காக நீங்கள் உங்களால் முடிஞ்ச நேரங்களில் உடற்பயிற்சிகள் செய்கிறது ரொம்பவே அவசியமான ஒன்று. அதுவும் குறிப்பாக கன்னிராசியுடைய பெண்கள் எப்படி இருக்கணும் அப்படின்னா உங்களுடைய கருப்பையில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து ஏற்படுறதுக்கான சான்ஸ்லாம் இருக்குது. ஸோ கிரக அமைப்புகள் அப்படிங்கும் பொழுது கண்டிப்பாக எல்லா பிரச்சனைகளுக்குமே காரணமாக இருக்கிறது தான். அதனால் கருப்பையில் கூட பிரச்சனை ஏற்படுத்துமா அப்படின்னா கண்டிப்பாக ஏற்படுத்துங்க. ஏன்னா ஒவ்வொரு கிரகங்களுக்குமே ஒவ்வொரு உடல் உறுப்புகளும் பார்த்திங்கன்னா ஒரு அடிப்படை தான். அந்த வரிசையில் நீங்கள் வந்து கருப்பை பிரச்சனைகள் ஏற்படுறதுனால கரெக்டாக இருந்துக்கோங்க. காரியங்களில் எதை செய்கிறதா இருந்தாலுமே கண்டிப்பாக நீங்கள் பொறுமையாக தான் இருக்கணும். பொறுமையாக இருந்து நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களால் வந்து சாதிக்க முடியும். எல்லா வகையிலுமே நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு வந்து கிடைக்க இருக்குது. இருப்பினும் கூட சிறப்பாக இந்த ஆண்டை நீ கடந்து வரணும் அப்படின்னா ராகு மற்றும் கேதுவால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் குறையணும் அப்படின்னா ஆன்மீக ரீதியாக நீங்கள் என்ன விஷயம் செய்யணும் அப்படின்னா மீனாட்சி சுந்தரேஸ்வரருடைய திருக்கல்யாணத்தை நீங்கள் கண்டிப்பாக வந்து பார்க்கணும். அப்படி இல்லை அப்படின்னா உங்களால் முடிஞ்ச நேரங்களில் எப்போல்லாம் உங்களுக்கு டைம் கிடைக்குதோ ஸ்ரீராம ஜெயம் எழுதுறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஒன்று நீங்கள் எழுதுங்க, இல்லைன்னா கேளுங்க. மனதில் இதெல்லாம் செய்யும் பொழுது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக அமைதி கிடைச்சிடும். ஸோ எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலுமே கூட அது எல்லாமே வந்து உங்களை விட்டு விலகி போயிடும்.
இது போல் எளிமையான பரிகாரங்களை கண்டிப்பாக நீங்கள் வந்து செய்யுங்க. கிரகமைப்புகளால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் விலகுவதற்கு கட்டாயமாக இது போன்ற எளிமையான வழிபாட்டு முறைகள் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கும். மிஸ் பண்ணாமல் செய்து பயன்பெறுங்க. இந்த பதிவில் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை எல்லாம் கன்னிராசினியர்களாகிய நீங்கள் தெளிவாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கட்டாயமாக வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை எல்லாம் நீங்கள் உடனுக்குடன் பார்க்குறதுக்காக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. மேலும் ஆன்மீக ரீதியாக நம்மளுடைய சேனலில் கொடுக்கப்படக்கூடிய பரிகாரங்களையும் செய்து பயன்பெறுங்க. மேலும் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான சுவாரஸ்யமான தகவல்களோட மற்றொரு ஆன்மீக தலைப்பில் சந்திக்கலாம்.